உழவர் உலகம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
என்ன முத்தழகு, வீட்ல சமையல் வேலையெல்லாம் பலமா இருக்கு போல இருக்கு.
அடடே, வா மருதாணி, வா வா, இப்படி வந்து உட்காரேன். உனக்கும் ரெண்டு தோசை சுட்டு தரேன்.
அப்பாடா, ரொம்ப பசியா வந்தேன். நல்ல வேளை நீயே எனக்கு தோசை சுட்டு தரேன்னு சொல்லியிருக்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு புள்ள.
அட, இதுல என்ன மருதாணி, இந்தா தோசைக்கு தேங்காய் சட்னியும் கார சட்னியும் செஞ்சிருக்கேன். உனக்கு எது பிடிக்குதோ சாப்பிடு.
முத்தழகு, தோசையும் கார சட்னியும் தேங்காய் சட்னியும் ரொம்ப அருமையா இருக்கு. அதோட தோசை ரொம்ப முறுமுறுன்னு இருக்கு புள்ள.
ஆமா மருதாணி, தோசை மாவு அரைக்கிறதுலயும் கை பக்குவம் இருக்கு. சரியான அளவுல உளுந்தையும் அரிசியும் பார்த்து பக்குவமா அரைச்சாதான் இந்த மாதிரி மொறு மொறுன்னு வரும். அதோட தோசைக்கு மாவு கொஞ்சம் புளிச்சிருந்தாதான் ருசியாவும் இருக்கும்.
ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். சமையல் வேலைன்னா சும்மாவா என்ன?
மருதாணி, சத்த இருப்புள்ள காய்கறிகளை சந்தையிலேருந்து வாங்கியாந்து அப்படியே வச்சுட்டேன். அதை அலசி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுறேன். நீ அது வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இரு.
முத்தழகு, வீட்டு வேலைகளை ரொம்ப சரியா செஞ்சிடுற புள்ள நீ.
அதை விட நமக்கு வேற வேலை என்ன இருக்கு? ஆமா மருதாணி, உனக்கு சிட்டுவ தெரியுமா?
யாரு, நம்ம பட்டாக்கா மக தானே?
ஆமா, பட்டக்கா பொண்ணுதான். அவங்க இப்ப வீட்ல இருந்துகிட்டே தோசை மாவு, இட்லி பொடி, ஊறுகாய் இதெல்லாம் செஞ்சு விற்பனை செய்யறாங்க.
அப்படியா?
ஆமா மருதாணி, அதுல அவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்குது. இதுக்காக அவங்க பயிற்சியும் எடுத்துக்கிட்டு இந்த வேலைகளை பாக்குறாங்க.
பரவாயில்லையே, எனக்கும் பயிற்சி எடுத்துக்கிட்டு தொழில் தொடங்கணும்னு ஆர்வமா இருக்கு.
உணவுப் பொருட்களை எப்படி பதப்படுத்தணும், அதை எப்படி பாதுகாக்கணும்னு பல தகவல்களை சொல்றாங்க. நம்ம ஊர்ல இது சம்பந்தமான கூட்டம் நடக்குது. நான் கூட இப்ப அங்கதான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். நீயும் வா மருதாணி.
இதோ நல்ல விஷயத்த சொல்லியிருக்க, கேட்காமலா இருப்பேன். இப்பவே வந்து அவங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் உணவும் நுண்ணுயிரிகளும் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால் வள தொழில்நுட்பக் கல்லூரி உதவி பேராசிரியர் எல் மாணிக்கவாசகன் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
டாக்டர், இப்போ உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் இந்த நுண்ணுயிரிகள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. நம்மளுக்கு அந்த நுண்ணுயிரிகள்னால் அந்த பயன் தரக்கூடிய நுண்ணுயிரிகள் அப்படின்னு இருக்குது. அதே போல் நோய்களை ஏற்படுத்தக்கூடிய, பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த மாதிரி நுண்ணுயிரிகள் இருக்குது. இந்த பயன் தரக்கூடிய நுண்ணுயிரிகள் என்னென்ன இருக்குங்க? இப்போ வந்து பாக்டீரியா, வைரஸ், இந்த ஃபங்கஸ் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, பூஞ்சை இந்த மாதிரிலாம் சொல்கிறோம். இதில் பயன் தரக்கூடிய நுண்ணுயிரிகள் என்னென்ன இருக்குது, அது எப்படி பயனுள்ளதாக இருக்குது அந்த உணவில் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. இப்போ உணவுன்னு எடுத்துட்டாலே உணவு வந்து ஒரு எல்லா சத்து பொருட்களும் அடங்கக்கூடிய நம்ம உணவை நம்ம எதுக்கு எடுத்துக்கிறோம், நம்மளோட சத்துக்கள் எல்லாத்துக்கும் தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக உணவு எடுக்கிறோம். அதே மாதிரி தான் எல்லா உயிரினங்களும் தன்னோட தேவையை எடுத்துக்கிறதுக்கு உணவு எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறாங்க, பயன்படுத்திக்கிறது உணவுப் பொருட்களை. இதில் வந்து உணவுப் பொருட்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்னு எடுத்துட்டோம்னா அது ரெண்டு வகையாக எடுத்துக்கலாம். நுண்ணுயிர்களால் ஏற்படக்கூடியது ஒன்று வந்து பயன் தரக்கூடியது, மற்றொன்று பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது. பயன் தரக்கூடியது அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்போ வந்து நொதித்தல் தான் அதில் வந்து மிக முக்கியமான அம்சம் வந்து நொதித்தல் தான். நொதித்தல் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் ஃபெர்மெண்டேஷன் யூஸ் பண்ணுறோம். இப்போ நிறைய நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் நொதித்தல் தன்மைலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய தோசை மாவு, இட்லி மாவு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நொதித்தல் முறையில் தான் தயாரிக்கப்படுகிறாங்க. இதுக்கு வரக்கூடிய நுண்ணுயிரி என்னன்னு பார்த்தோம்னா பூஞ்சான் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரோமைசிஸ் சர்வீசி அப்படிங்கக்கூடிய ஒரு பூஞ்சான் நுண்ணுயிரி தான் நம்ம வந்து இதில் முக்கியமாக பயன்படுத்துகிறோம். இந்த பூஞ்சான் நுண்ணுயிரி வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய இட்லி மாவு, தோசை மாவு இதுக்கு பயன்படுத்தக்கூடியது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி தொழில் நிறுவனங்களில் நிறைய ஃபெர்மெண்டட், அதாவது நொதித்தல் முறையில் தயாரிக்கக்கூடிய பொருட்களை தயாரிக்கிறதுக்கான பயன்படுத்துகிறாங்க. அது வந்து பூஞ்சான் மட்டும் யூஸ் பண்ணாமல் பாக்டீரியாக்களும் யூஸ் பண்ணி பயன்படுத்தி நிறைய நொதித்தல் முறையில் பொருட்கள் தயாரிக்கப்படுகிறாங்க. அதுக்குன்னு ஒரு தனி ப்ராசஸே இருக்குது. இண்டஸ்ட்ரியல் மைக்ரோபயாலஜின்னு நிறைய ஒரு துறையை படிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் கல்லூரி மாணவர்களும் அதில் நிறைய படி படிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ மாவு அரைச்சி வச்சுட்டு அதை அப்படியே விட்டாக்க அடுத்த நாள் வந்து அந்த புளிப்பு வந்துடுது இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ அது போல் தான் இயற்கையாக நடக்கிறது இல்லைங்களா? இப்போ அதனால் இப்போது அதிகப்படியாக அதில் சேர்க்க வேண்டிய அந்த சூழ்நிலை எப்போ உருவாகுது டாக்டர்?
ஆமாம். ரெண்டு இப்போ நம்ம எடு எந்த ஒரு பொருள் எடுத்துட்டாலுமே அதில் கார்போஹைட்ரேட்டு, அதில் வந்து மாவு பொருட்சத்து இருக்கும், புரதச்சத்து இருக்கும், கொழுப்பு சத்து எல்லாமே இருக்கும், பொருட்களும் இருக்கும்.
ம்.
அது சத்துன்னு எடுத்துட்டோம் நமக்கு தேவைன்னா அதை சத்துன்னு எடுத்துக்கிறோம். அது தேவையில்லைங்கிறது போது அதை வந்து கெடுதலாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மாவுச்சத்து பொருட்களை தான் அதிகமாக வந்து கன்வெர்ட் பண்ணி அது மாற்றங்கள் நொதித்தலில் பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம இது பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ், பீவரேஜ் இண்டஸ்ட்ரீஸ்லாம் பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட் குளுக்கோஸ் அதை கன்வெர்ட் பண்ணி அந்த மாவுச்சத்துலேருந்து ஆல்கஹால் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆல்கஹால் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து ஒன்று நம்ம உணவுக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ஒயின், பியர் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உணவுப் பொருளாகவும் நமக்கு வருது. அதே வகையில் ஆல்கஹாலை வந்து டிஸ்இன்ஃபெக்டண்ட்டாக, அதாவது ஒரு நுண்ணுயிர்களை அழிக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் நம்ம எல்லா இடத்துலையும் பயன்படுத்துகிறாங்க. மருத்துவத்துறையில், உணவுத்துறையில், எல்லா துறையிலையும் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு முக்கியமாக வந்து இந்த நொதித்தல் முறையை வந்து பயன்படுத்தி தான் அந்த இதெல்லாம் தயாரிக்கிறாங்க.
இப்போ அந்த உணவுத்துறையில் ஹோட்டல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பெரிய அளவில் செய்யும்போது அந்த நொதித்தல் அப்படிங்கிறத எப்படி செய்கிறாங்க டாக்டர்? இது
இப்போ நம்ம வீட்டில் என்ன இது பண்ணுறோமோ அதே மாதிரி பெரிய அளவில் அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இப்போ நம்ம பெரிய இண்டஸ்ட்ரி எடுத்துட்டிங்கன்னா இப்போ வீட்டில் நம்ம என்னெல்லாம் நம்ம இண்டஸ்ட்ரியில் தயாரிக்கிறோமோ அது எல்லாமே நம்ம லேபில் ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறம் டெவலப் ஆகி தான் இண்டஸ்ட்ரியில் ஸ்கேலில் போகுது. அதுக்கு டிசைனுக்கு வந்து எல்லாமே இருக்குது சார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல்ல இவ்வளவு தான் ஆர்கானிசம், நம்ம இவ்வளோ ஒரு one or two M L organism தான் நம்ம, அதாவது இந்த பூஞ்சானா தான் ஆட் பண்ணால் தான் நொதித்தலுக்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கேல் அப், அதுக்கு பேர் ப்ராசஸ் ஸ்கேல் அப் பண்ணி அந்த இதில் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு அந்த இண்டஸ்ட்ரியில் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பேர் வந்து ஃபெர்மெண்டர் அப்படின்னு சொல்லி ஒரு டிவைஸ் வந்து யூஸ் பண்ணி, அதுவும் ஒன்றும் இல்லை, அது is a vessel தான், அது ஒரு பாத்திரம் மாதிரி. அதில் எல்லா காரணிகள் என்னென்னா இப்போ ஒரு உயிரினங்கள், இப்போ இந்த நுண்ணுயிர்கள் வளரணும்னா அதுக்கு தேவையான காரணிகள் இருக்குது. என்னென்ன காரணிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வெப்பம், அப்புறம் கார அமிலத்தன்மை, ஈரப்பதம், இது எல்லாமே முக்கியமாக வந்து இன்வால்வ் ஆகுது. அப்புறம் நியூட்ரியன்ஸ், நியூட்ரியன்ஸ்னால் அது ஆல்ரெடி நம்ம கொடுக்குறோம், நியூட்ரியன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு கண்டிஷனடாக என்வரான்மெண்ட்டை மெயின்டைன் பண்ணணும், அதை பாதுகாக்கணும். இப்போ வந்து பூஞ்சான் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு டிகிரிலேருந்து இரு முப்பது டிகிரி செல்சியஸ் வரலையும் வந்துட்டு வெப்பம் தேவைப்படுது. பிஹெச் பார்த்தீங்கன்னா கார அமிலத்தன்மை பார்த்தீங்கன்னா அது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த பூஞ்சான்கள் வந்து அமிலத்தன்மையில் தான் அதிகமாக வளரக்கூடியது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் செவன் பிஹெச் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அந்த இடைப்பட்ட இதில் வந்து வளருது. ஸோ அதுக்கு வளரக்கூடிய தன்மைக்கும் நம்ம கொடுக்கணும். அப்போ தான் வந்து இந்த பெரிய ஸ்கேல் அளவில் நம்ம பயன்படுத்தும் போது, சின்ன அளவில் பயன்படுத்தும் போது நம்ம அது ஒன்றும் பெரிய அளவில் அது பாதிக்கப்பட போகிறது கிடையாது. இன்னும் சின்ன குவான்டிட்டி பெரிய அளவில் இது பண்ணுவோம். இதெல்லாம் அந்த காரணிகள்லாம் நம்ம பாதுகாத்தா தான். அதே மாதிரி டைம் எவ்வளோ நாட்கள் தேவைப்படுது, இதெல்லாம் வந்து காரணிகள்லாம் கண்ட்ரோல் பண்ணால் தான் நமக்கு வந்து பெரிய அளவில் பண்ண முடியும். பெரிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் பண்ணுறாங்க, அது மாதிரி தான் பண்ணுறாங்க.
அதாவது இட்லிக்கு தோசைக்கு அந்த மாதிரிலாம் மாவு வந்து புளிக்க வைக்கிறதுக்கு அதுக்கு நொதித்தல் அதை பற்றி சொன்னாங்க டாக்டர்.
அது ஆமாம் சார்.
இப்போ அதே போல் அந்த பால் வந்து தயிராகிறதுக்கு அதுக்கு நொதித்தல் பயன்படுதில்லை.
ஆ இப்போ எப்படி அந்த அதில் வந்து சாக்ரமைசிஸ் சர்வீசியே அப்படிங்கிற ஒரு பூஞ்சானை யூஸ் பண்ணாங்களோ, இதில் பாக்டீரியா பால் பொருட்கள் நொதித்தல் முறையில் தரணும். இப்போ பால் பொருட்கள், இப்போ பால்லாம் வந்து ஈஸியாக வந்து உடனே வந்து இப்போ ஒரு கெட்டு போகக்கூடிய ஒரு பொருட்கள், அதான் பெரிஷபிள் ஃபுட்டுன்னு சொல்கிறோம் அதெல்லாம். ஸோ அதை வந்து உடனே கெட்டு போகிற பொருட்கள்னால அதை வந்து அதை மாற்றங்கள் பண்ணும்போது அதோட வேலிட்டி, அதோட நாட்களை வந்து நம்ம அதிகப்படுத்தலாம். அதுக்கு வந்து ஒரு முக்கிய தொழில்நுட்பம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நொதித்தல் முறை தான். அதில் வந்து இப்போ பாலை வந்து நொதித்தல் முறையில் வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா தயிர் கிடைக்குது நமக்கு. அதுலேருந்து யோகட்டுன்னு ஒரு ட்ரிங்க் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய இடத்துல வந்து இப்போ க வருது நோ யோகட்டு.
ம்.
அதிலே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரோபயோட்டிக் மில்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ பால்கள், ப்ரோபயோட்டிக் பால்கள், ப்ரோபயோட்டிக் பாக்டீரியா ஆட் பண்ணி பால்கள் இது மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து தயிர்னு எடுத்துட்டோம்னா நம்ம வீட்லேயே நம்ம தயிர் போடுறோம். தயிரில் வரக்கூடிய ஆர்கானிசங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லாக்டிக் ஆசிட், எனக்கு அதில் வந்து மாவுச்சத்து பார்த்தீங்கன்னா லாக்டோஸ் அப்படிங்கிறது வந்து இருக்குது, லாக்டோஸ். ஸோ இந்த லாக்டோஸை வந்து லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா வந்து ஆசிட்டாக லாக்டிக் ஆசிட்டாக மாற்றிடும். அந்த லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக்டோபேசில்லஸ் பல்காரிகஸ், அசிடோஃபிலஸ், இந்த மாதிரி நிறைய பாக்டீரியா வகைகள் வந்து இருக்குது. இந்த பாக்டீரியா வகைகள் எல்லாமே நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா வகைகள் இதெல்லாமே. இது ஒரு வகையில் நமக்கு இந்த பக்கம் நன்மைகள் பயச்சாலும் ஒரு சில உணவுப் பொருட்களில் வந்து தீங்கும் விளைவிக்குது. அதுக்கு பேர் வந்து ஸ்பாயிலேஜ். உணவு கெட்டு போகுதுன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து இந்த பாக்டீரியாக்கள் வந்து சில இடத்துல வந்து அதாவது உணவோட தன்மையை பொறுத்து ஒவ்வொரு இடத்துலையும் பாக்டீரியாக்கள் வந்து எப்படி நமக்கு ப பயனுள்ளதாக இருக்குது, எப்படி பாதுகாப்பற்றதாக இருக்குது
ஒரே வகையான பாக்டீரியா பயனுள்ளதாகவும் இருக்கும், பாதிப்பை ஏற்படுத்தும்.
இருக்கும், இருக்க பாதிப்பை ஏற்படுத்தாது.
ம்.
பட் அந்த பொருள் கெட்டு போகிறதுக்கு ஸ்பாயிலேஜ், இப்போ வந்து எல்லா ஸ்பாயிலேஜ் அதாவது கெட்டு போகிற பொருட்கள் எல்லாமே வந்து உணவை வந்து நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துறது கிடையாது. அதுலேருந்து வரக்கூடிய டாக்ஸின்ஸ், அதுலேருந்து வரக்கூடிய இந்த சில பாக்டீரியாக்கள் வந்து டாக்ஸின்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த டாக்ஸின்ஸு சில இந்த மாதிரி கெட்டு போக இந்த பாக்டீரியானா வந்து அந்த உணவுப் பொருட்களை வந்து கெடும் நிலைக்கு கொண்டு போகிறதுனால பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பேர பாக்டீரியாக்களை உள்ளே வந்துடும். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு வந்து அதை நம்ம உணவுப் பொருளாக எடுத்துக்கும் போது தான் நமக்கு வந்து இந்த டிசீஸ்லாம் வந்து நோய்கள்லாம் வருது,
ம். இப்போ ஆமாம், இட்லிக்கான மாவு அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்போ நுண்ணுயிரி தேவைப்படுது.
தேவைப்படுது.
அதே வந்து அதிகமாக புளிக்கும்போது அது வந்து
அது வந்து நமக்கு வந்து ஸ்பாயில்டு ஃபுட் ஆகிடுது, கெட்டு போன ஒரு இதாகிடுது. அது நமக்கு வந்து அதாவது கெட்டு போகுதுன்னு நம்ம சொல்கிறதுக்கு பதிலாக அது நம்ம உட்கொள்வதுக்கு உண்டான தன்மையில் அது இல்லை அந்த பொருள்.
ம்.
ஆனால் கெட்டு போகிறதுன்னு நம்ம ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து உட்கொள்ள முடியாது, இன்னொன்று வந்து பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து ரெண்டு இருக்குது சார். அதில் ஒன்று ஒன்று ஃபுட் ஸ்பாயிலேஜ்னு சொல்கிறோம், ஃபுட் இன்ஃபெக்ஷன் சொல்கிறோம்.
இந்த நுண்ணுயிரிகள் அதனுடைய வேலையை செய்யுது.
செய்யுது. நான் சொன்ன மாதிரி காலங்கள் இருக்குது, காரணிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு அந்த பொருட்கள் வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கலாம். இப்போ பாலில் வந்து லாக்டிக் ஆசிட் வந்து தயிராக மாற்றுறோம். அடுத்து யோகட். யோகட்னு எடுத்தோம்னா இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டு வகையான பாக்டீரியா தான் இதில் வந்து பயன்படுத்துகிறாங்க அந்த யோகட்டில்.
ம்.
அது ஒன்று வந்து லாக்டோபேசிலஸ் பல்காரிகஸ் யூஸ் ஒரு பாக்டீரியாவும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் தெர்மோஃபிலஸ்ன்னு ஒரு பாக்டீரியா, ரெண்டு பாக்டீரியா பயன்படுத்தி இது பண்ணுறாங்க. ஒவ்வொரு பாக்டீரியாவும் ஒவ்வொரு தன்மைகளை நமக்கு பயன் இது கொடுக்குது.
தன்மை உள்ளது.
ஒரு இதில் ஆசிட் ப்ரொடியூஸ் பண்ணுது, ஒன்று வந்து ஃப்ளேவர், இந்த மாதிரி நிறையா நறுமணங்கள் வரக்கூடியதாக அதை கொடுக்கும். ஸோ அது வந்து இது ஒன்று. இன்னும் அந்த அசிடோஃபிலஸ் ப்ரோபயோட்டிக் அப்படின்னு சொல்லி பாக்டீரியாக்கள் வந்து நிறையா நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த ப்ரோபயோட்டிக் பாக்டீரியாக்கள்லாம் நம்ம உடம்புல என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல டைரெக்டாக நம்ம ஹெல்த்தில் வரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் நம்ம ஹெல்த்தில் வந்து அது இன்வால்வ் ஆகி நம்ம ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து அந்த ப்ரோபயோட்டிக், அதாவது நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த பாக்டீரியாக்கள் வந்து பயன்படுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைஜஷன், கட் மைக்ரோபயோட்டா டைஜஷனில் ஆரம்பித்து அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய சில விட்டமின்ஸு, சில அந்த ஆர்கானிசம்னா உள்ளே உட்காந்து, அதாவது ஒரு பாக்டீரியா ஒரு நுண்ணுயிர்கள் வந்து அது வந்து ஒரு விளைவுகளை மட்டும் ஏற்படுத்துறது கிடையாது, பல விளைவுகளை ஏற்படுத்துது. அந்த விளைவுகள் நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. ஸோ நன்மைகள் வந்து அது எதெல்லாம் நன்மைகளாக கொடுக்குதோ அந்த பாக்டீரியாக்களை தான் நம்ம ப்ரோபயோட்டிக் பாக்டீரியா அப்படின்னு சொல்கிறோம். அந்த பாக்டீரியா, அதாவது எதெல்லாம் எந்த பாக்டீரியாலாம் நம்ம உடம்புல ஆரோக்கியத்தை ஏற்படுத்துதோ அதெல்லாம். அதுக்கு ஒன்றா உதாரணம் வந்து அசிடோஃபிலஸ்ன்னு ஒரு பாக்டீரியா இருக்குது. இது இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்து இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுது, நோய் எதிர்ப்பு திறனை இன்க்ரீஸ் பண்ணுது, குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பயனும் நமக்கு வந்து இந்த ப்ரோபயோட்டிக் பாக்டீரியாவுக்கு கிடைக்குது. அதனால வந்து நம்ம டேரெக்டாக நம்ம ஹெல்த் வந்து இன்வால்வ் ஆகுது, எந்த அதாவது அது இது பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் வந்து பால் பொருட்களில் வரக்கூடிய இது. நிறைய இடத்துல நீங்கள் நம்ம மார்க்கெட்லேயே பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் வந்து நிறைய ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து பரிந்துரைப்பாங்க. குழந்தைகளுக்கும் இருக்கட்டும், வயசானவங்களுக்கு, இன்பிட்வீனில் இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவில் ஏதோ பாதிப்புகள் வரும்போது இது பண்ணுறாங்க வயசானவங்களுக்கு. ஏன்னா அவங்களோட குடல் ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கும் போது, ஏன்னா அவங்களுக்கு வயசான வயசாக கொஞ்சம் அவங்களுக்கு இதெல்லாம் இருக்காங்க, அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு மருத்துவர்கள் சில டைம் வந்து சில காரண நேரங்களில் அவங்க பரிந்துரைக்கிறாங்க. அது பயனுள்ளதாகவும் இருக்குது.
இந்த வகையான பாக்டீரியாலாம் எப்படி பயன்பாட்டுக்கு வருது டாக்டர்? எப்படி அதை எடுத்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது?
பெரிய இண்டஸ்ட்ரி லெவலில் போகும்போது அவங்க பெரிய அளவில் வளர்க்குறாங்க. அதுக்கு வந்து அதுக்கும் வந்து நொதித்தல் முறை தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
இந்த நொதித்தல் முறையில் தான் வளர்த்து அது அந்த அந்த கல்ச்சர் அந்த ஆர்கானிசத்தை மட்டும் எது நமக்கு தேவையோ அதை மட்டும் வளர்ப்பாங்க. வளர்த்து அதை வந்து தனியாக அது ஃப்ரீஸ் ட்ரையிங்னு சொல்கிறாங்க. அது சில தொழில்நுட்பங்கள் இருக்குது, ஃப்ரீஸ் ட்ரையிங் இருக்குது. ஸோ ஃப்ரீஸ் ட்ரையிங்கிறது பவுடர் ஆக்கி உயிரோடு இருக்கும் ஆர்க அதை வந்து பவுடர் ஆக்கியிருக்கும். இல்லை சிலது இதில் மிக்ஸ் பண்ணி லிக்விடாகவும் வருது. அது வந்து டைம் வந்து ஒன்று ஒன்றுக்கும் டைம் காலங்கள் எக்ஸ்பைரி டேட் அந்த மாதிரி இருக்குது, அதுகள்லாம் இருக்குது.
எக்ஸ்பைரி டேட் மாதிரி இருக்கும்.
ஸோ சீக்கிரம் கெட்டு போயிடும், செத்து போயிடும், அந்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ அதுக்கு அந்த காலங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுக்குறாங்க. இது நொதித்தல் முறையில் தான் பெரிய அளவில், அதாவது ஒரு சின்ன ஒரு ஹண்ட்ரட் எம்எல் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பதிலாக லேக்ஸ் ஆஃப் ஒரு லட்சம் லிட்டர்ஸில் ப்ரிப்பேர் பண்ணி அதை அவங்க பாக்கெட் பண்ணியோ பவுட்ரு பண்ணியோ அது வந்து தனியாக நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிது.
அதை வந்து உணவில் பயன்படுத்திக்கலாம்.
உணவில் பயன்படுத்திக்கலாம். இது எல்லாத்துக்குமே தரக்கட்டுப்பாடு இருக்குது, எல்லாத்துக்குமே தரக்கட்டுப்பாடு இருக்குது. இது நம்ம நாட்டில் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நாடுகளும் அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ப தரங்கள் வந்து நிர்ணயித்து வச்சுருக்காங்க.
இப்போ இந்த பாக்டீரியா சொன்னீங்க டாக்டர், அதேபோல் ஃபங்கஸும் சொன்னீங்க. இந்த வைரஸ்லாம் எப்படிங்க டாக்டர்?
வைரஸ் வந்து பெரும்பான்மையாக பார்த்திங்கன்னா பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வைரஸ்கள் தான் வந்து ஃபுட்டில் வருது. அது வந்து எப்படி வரலாம் ஒன்று பார்த்திங்கன்னா, ஒன்று நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி மூலியமாக வரலாம், இல்லை என்ன பொருட்கள் யூஸ் பண்ணுறோமோ அதன் மூலியமாக வரக்கூடியது தான் வந்து வைரஸை பொறுத்தவரையிலையும் வருது.
வைரஸ்லேயும் வந்து எல்லாமே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் தான் இருக்குங்களா? வைரஸ்லேயும் நன்மை செய்யக்கூடிய வைரஸ் அந்த மாதிரி இருக்குங்களா?
அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியா ஃபாஜ்னு சொல்லுவாங்க. அது பாக்டீரியா ஃபாஜுங்கிறது ஒரு வைரஸு ப்ளஸ் பேராசைட்ஸ் அப்படி அது ரெண்டு வகையான இதில் இருக்குது. இந்த பாக்டீரியா ஃபாஜ் என்ன பண்ணுதுன்னா மற்ற நுண்ணுயிர்களெல்லாம் கொன்னுடும் அது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த லாக்டோபேசிலஸ் இந்த ஃபெர்மெண்டட் ப்ராடக்ட் நொதித்தல் முறையில் நம்ம இருக்கக்கூடிய பால் பொருட்களில் அது ஒரு பெரிய பிரச்சனை. அது இந்த பாக்டீரியா பேஜ் ஃபாஜ் வளர்றது அது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து சில நுட்பங்கள்லாம் பயன்படுத்தி அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்குது.
பால் பற்றி நிறைய சொன்னீங்க டாக்டர். அதே போல் இந்த இறைச்சி, மீன், முட்டை இதிலெல்லாம் இந்த நுண்ணுயிரிகள் எந்த அளவுக்கு அதனுடைய செயல்பாடுகள் இருக்குது, அதனுடைய பயன் பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்குங்க?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் பால் பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நொதித்தல் இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாக்டீரியாவோ இல்லை அந்த ஃபங்கஸோ அட்டாக் பண்ணும்போது கலர்லாம் மாறி போயிடும். என்ன கலர் ஒரிஜினலாக என்ன கலர் இருக்கோ என்ன நிறம் இருக்கோ அந்த நிறங்கள்லாம் மாறிடும் ஃபங்கஸ்னாலேயோ பாக்டீரியாலோ. ஸோ அதுக்கு அதுக்கு வந்து ராட்டிங்னு சொல்கிறோம், கெட்டு போகிறது. ஸோ அது வரும்போது கலர்னால் மாறிடும். ஸோ கலர் மாறும்போது அது பாதிப்பு ஏற்படுது, அதை நம்மளால் உணவு உட்கொள்ள முடியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய புரதங்கள்லாம் வந்து அழியும் போது அதெல்லாம் வந்து இந்த பாக்டீரியாக்கள்லாம் பயன்படுத்தும். அது வந்து ஒரு துர்நாற்றத்தை ஏற்படுத்துது. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான புரதங்கள், அதிகமான கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்கள் அதிகம் நல்ல நியூட்ரிஷன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து ஈஸியாக கெட்டு போகக்கூடிய பொருட்கள் தான் அந்த உணவு, மீன் எல்லாமே. அதை வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து நம்ம பார்த்து தான் நம்ம வாங்கணும். இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து Food Safety Standard Authority of India வந்து பிங்க் புக்குன்னு ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த புக்கு பார்த்திங்கன்னா எப்படி நம்ம வீட்டில் வந்து உணவுப் பொருட்களை பயன்படுத்துறது, என்னென்ன பொருட்களை எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக நல்லா இது கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தாலே நமக்கு வந்து நிறையா எப்படி உணவுப் பொருட்கள் நம்ம இண்டஸ்ட்ரியில் விட வீட்டில் எப்படி பாதுகாக்கிறங்கிறதுக்கு வந்து இருக்குது.
அதே போல் இந்த கோழிகள்லாம் உடனே வந்து பயன்படுத்தணும், சமைச்சு அதை வைத்திருந்து பயன்படுத்தினா அதில் ஆசிட்லாம் ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க டாக்டர்.
ம்
அது வந்து எதனால் இந்த மாதிரி என்னென்ன உணவுப் பொருட்களை நம்ம வந்து அந்த மாதிரிலாம் பயன்படுத்துறதுல கவனமாக இருக்கணும்?
உணவு தயாரித்து விட்டு நீங்கள் எடுத்து வெளியில் வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது கண்டாமினேட் ஆகிடும். ஏன்னா ஈஸியாக பாக்டீரியாக்கள் வந்து உள்ளே வளர ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதனால தான் வந்து இறைச்சி பொருட்களை பொறுத்த மட்டும் நம்ம வந்து ஃபோர் டிகிரி செல்சியஸ் குளிர்சாதன பெட்டிலேயே நம்ம வந்து எல்லா பொருட்களையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து இறைச்சி பொருட்கள்லாம் நீங்கள் உடனே பயன்படுத்தி தான் ஆகணும். நீங்கள் வைக்க வைக்க இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். பாக்டீரியாக்கள் வந்து நிறையா டாக்ஸின்ஸ் போடும். நீங்கள் கோழின்னு எடுத்துட்டாலே பொதுவாக வந்து சால்மோனெல்லா அப்படிங்கிற ஒரு ஆர்கானிசம் இருக்கும்.
ம்.
நீங்கள் ஒரு இறைச்சி பொருட்கள் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃபிலோகாக்கஸ் ஆரியஸ் இந்த மாதிரி டாக்ஸின்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஆர்கானிசமும் நிறையா வரும். நம்ம குக் பண்ணும்போது ஆர்கானிசம் சேர்த்துடலாம், ஆனால் டாக்ஸின்ஸ் வந்து இருக்கும், கெட்டு அந்த டாக்ஸின்ஸ் அது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சமைக்கும் போது இதாகாது. ஸோ அப்போ அதை எடுத்துக்கும் போது நமக்கு வந்து அதன் மூலியமாகவும் நமக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஆனால் இறைச்சி பொருட்கள் நம்ம அப்பப்போ இப்போ நுட்பங்கள் நிறையா வந்திருக்கு, தொழில்நுட்பங்கள், ப்ராசஸிங் டெக்னாலஜிலாம் நிறையா வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் பயன்படுத்தி டியூரேஷன் ஆஃப் இது நிறையா காலங்கள் நம்ம வந்து இந்த இறைச்சி பொருட்களை வந்து வச்சு பயன்படுத்துறதுக்கு இது பண்ணுறாங்க. முக்கியமாக இறைச்சி பொருட்கள் பயன்பட நீங்கள் இது பண்ணணும்னா பாதுகாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர்சாதன பெட்டியில் தான் வச்சு தான் நீங்கள் பயன்படுத்தணும். அதுலேருந்து தவறும் போது தான் நமக்கு வந்து சில பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் வருது. நிறைய நியூஸ்லாம் படிக்கிறோம்ல, அதெல்லாம் வந்து இந்த பொருட்களை கரெக்டான அதுக்குண்டான இதை நம்ம கொடுக்காத பட்சத்தில் தான் இந்த பிரச்சனைகள்லாம் வந்து நமக்கு வருது.
இப்போ இந்த நுண்ணுயிரிகளினுடைய பாதிப்பை தவிர்ப்பதற்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் இந்த உணவுத்துறையில் என்னென்ன எல்லாம் இருக்குது, அதை எந்த அளவில் பயன்படுத்திக்கலாம் டாக்டர்?
இப்போ நுண்ணுயிரிகளை வந்து நீங்கள் தடுக்கணும் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா முக்கியமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய இது வந்து ஸ்டெர்லைசேஷன் எடுத்துட்டிங்கன்னா ஹீட் பேஸ்டு ஸ்டெர்லைசேஷன். ஹீட்டை யூஸ் பண்ணி நம்ம வெப்பத்தை அதை வந்து கில் கொல்றதுக்கு பேர் தான் ஹீட் ஸ்டெர்லைசேஷன் சொல்கிறோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த ஆர்கானிசம்னா வளராமல் இருக்கிறதுக்கு குளிர்சாதன பெட்டி தான் வந்து முக்கிய தொழில்நுட்பம். குளிர்சாதன முறையில் ப்ரிசர்வ் பண்ணுறது தான் முக்கிய இதாக வந்து இது இது பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஆன்டி மைக்ரோபியல் ஏஜென்ட்ஸ் வந்து ஃபுட் கிரேட் ஆன்டி மைக்ரோபியல் ஏஜென்ட்ஸ்னால் வந்து நிறையா வருது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேக்கேஜிங் பேக்கேஜிங் மெட்டீரியலும் நிறையா வருது. ஸோ இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் நம்ம பயன்படுத்தி இந்த ஆர்கானிசத்தை வளர விடாமல், பாக்டீரியாக்களையோ பூஞ்சாங்களையோ வளர விடாமல் தடுக்கிறதுக்கு நிறையா ப்ராசஸிங் டெக்னாலஜிஸ்லாம் வந்திருக்கு. அதை பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணலாம். பேக்கேஜிங்லேயே பார்த்திங்கன்னா நிறையா இப்போ வந்து நானோ பேஸ்டு பேக்கேஜிங் அப்படின்னா சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நிறையா வந்துட்டுருக்கு. இப்போ அதெல்லாம் பயன்படுத்தும் போது இந்த பூஞ்சாங்கள்லாம் வந்து அதில் வளர்றதை வந்து தடுக்கிறோம், அவ்வளோதான் அதிலேருந்து. அப்புறம் ரிட்டார்ட் பேக்கேஜிங்னு ஒன்று இருக்குது. அதன் மூலியமாக வந்து நீங்கள் ஒரு பொருளை வந்து தயாரிக்கும் போது ரிட்டார்ட் பேக்கேஜ் பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்ப நாள் வந்து நமக்கு ஒரு கிடைக்கும்.
ரிட்டார்ட் பேக்கேஜுங்கிறது என்ன டாக்டர்?
ரிட்டார்ட் பேக்கேஜிங் ஒன்று is packaging material. அது அது வந்து ஒரு பேக்கேஜ் இருக்குது சார்.
ம்
அதை வந்து என்ன பண்ணணும், ஸ்டெர்லைசேஷன், ஹீட் பேஸ்டு ஸ்டெர்லைசேஷன் தான். அதுவும் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் டிகிரி செல்சியஸில் அல்ல அதை விட நம்ம அதிகமான ஹீட்டும் பயன்படுத்தி ஸ்டெர்லைஸ் பண்ணுறோம்.
ம்
ஸ்டெர்லைஸ் பண்ணும்போது உள்ளே உள்ள பொருள் வந்து எந்த வித இதுவும் ஆகாது. ஆனால் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் இருக்கக்கூடிய ஆர்கானிசம் எல்லாமே இறந்துடும். அது ஒன்று ஹீட் பேஸ்டு ஸ்டெர்லைசேஷன் தான் அது.
ம் அதுக்கு பிறகு குளிர்ந்த நிலையில் வச்சுக்கணும் இல்லைங்க?
நீங்கள் பயன்படுத்தி ரிட்டார்ட் பேக்கேஜிங் பண்ணுறதை வந்து நீங்கள் நம்ம நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே பயன்படுத்தலாம் சில மாதங்கள்.
ம் ம்
குளிர்சாதன பெட்டியில் வச்சு பயன்படுத்திங்கன்னா இன்னும் நமக்கு நிறையாவே நீடித்த நாட்களுக்கு வரும்.
நீடித்த நாட்களுக்கு வரும். வேறு எதுவும் இந்த உணவில் நுண்ணுயிரிகள் தொடர்பாக தொழில் முனைவோர், அதே போல் நிறுவனங்கள், விவசாயிகள், இதில் நுகர்வோர் இவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்ன டாக்டர்?
இந்த ப்ராசஸிங் டெக்னாலஜிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா விவசாயிகளுக்கு வந்து ஒரு பயனுள்ள இதாக தான் இருக்குது. மக்கள் வந்து யாருமே வந்து விவசாயிகள் வந்து மதிப்பு கூட்டு பொருளாக மாற்ற மாட்டேங்கிறாங்க. வேல்யூ அடிஷன், மதிப்பு கூட்டு பொருள். ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளை வந்து மதிப்பு கூட்டும் போது அதோட விலை வந்து அதிகமாகுது. அது விவசாயிகளுக்கும் அது தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இங்கே எங்கள் கல்லூரியிலேயே வந்து நாங்கள் ஃபுட் பிஸ்னஸ் இன்குபேஷன் சென்டர்னு வச்சுருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அதை வந்து பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திட்டு நீங்கள் அதன் மூலியமாக சில தொழில்நுட்பங்களை இங்கே கற்றுக்கிட்டு பொருட்கள் நீங்கள் விளைவிக்கக்கூடிய பொருட்களை நீங்களே மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்தலாம். சந்தைப்படுத்தி அதுலேருந்து நீங்கள் நல்ல லாபங்கள் பெற்று பயன்படலாம். இது ஒன்று. இன்னொன்று பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், இந்த ப்ரொபயோட்டிக் பாக்டீரியா நம்ம சொன்னோம்ல, அது வந்து ரொம்ப முக்கியம். அது ஏன்னா நம்ம நிறைய தயிர் இதெல்லாம் நம்ம இப்போ எடுத்துக்கிறது கிடையாது. அதோடு சேர்ந்து நம்ம அந்த காலத்துலேயே நமக்கு ஒரு பழக்கங்கள்லாம் இருந்துச்சு. தயிர் சாப்பிடும்போது என்னென்னா வெங்காயம் தயிர் இதெல்லாம் சாப்பிடுவோம் நம்ம. இதெல்லாம் நமக்கு முன்கூட்டிலேருந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும், தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அது இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம குடல் ஆரோக்கியம் வந்து நல்ல ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் நிறையா பயன்படுத்த ஆரம்பிக்கணும். இந்த பொருட்கள் வந்து நம்ம தயிரோட நிப்பாட்டிக்கிறோம். இந்த யோகட் இதெல்லாம் நிறையா வருது பொருட்கள்லாம், இதையும் நம்ம காலத்தில் பயன்படுத்தி இது பண்ணணும். அது பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா அதோட விலைகள் வந்து அதிகமாகும் போது விவசாயிகளும் அதை பயன்படுறாங்க, தொழில் முனைவோர்களும் அதில் பயன்படுறாங்க. மதிப்பு கூட்டுதல் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது பால் பொருட்களாக இருக்கட்டும், காய்கறி பழங்களாக இருக்கட்டும், இறைச்சி மீன்களாக இருக்கட்டும், எல்லா பொருட்களையும் மதிப்பு கூட்டுதலுக்கு வந்து இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
இதுவரை உணவும் நுண்ணுயிரிகளும் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பக் கல்லூரி உதவி பேராசிரியர் எல். மாணிக்கவாசகன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
என்ன மருதாணி, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
கேட்டுக்கிட்ட முத்தழகு, எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன். வீட்டுல உபயோகப்படுத்துற உணவுப் பொருட்களை எப்படி பயன்படுத்தணும்னு ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னாங்க. அது நம்ம வருமானத்துக்கும் வழிவகை பண்ணும்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த விவரங்க நமக்கு பெரிதும் உறுதுணையா இருக்கும் போல. இந்த விவரங்களை நம்மளோட மட்டும் இல்லாம நம்மள சார்ந்தவங்களுக்கும் இதை நாம எடுத்து சொல்லணும். அவங்களுக்கும் அது பயனுள்ளதா இருக்கும்ல.
சரி முத்தழகு, கண்டிப்பா இந்த விவரங்களை என் தங்கச்சி வள்ளிக்கிட்டே எடுத்து சொல்ல போறேன். அவளும் சுயமா தொழில் தொடங்கணும்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருந்தா.
கண்டிப்பா சொல்லு மருதாணி, முக்கியமா பயிற்சி எடுத்துக்க சொல்லு.
சரி முத்தழகு, நிச்சயம் சொல்லிடுறேன். அப்ப நாம புறப்படுவோமா?
வா மருதாணி, புறப்படுவோம்.
தொடர்வது வேளாண் பாடல்.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பயிரில்லம்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்ட நெல் வயல்களில் சொர்ணவாரி பருவத்திற்கான பூச்சி நோய் மேலாண்மை முறைகள். சொர்ணவாரி பருவத்தில் பாசிகளின் தீவிரத்தை நெல் வயல்களில் தொடர்ச்சியாக காண முடிகிறது. மேலும் இவற்றின் தாக்குதல் இந்த சொர்ணவாரி பட்டத்தில் கோ ஐம்பத்தி ஐந்து நெல் ரகத்தில் குறைவாகவும் மற்ற கே என் எம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு, மகேந்திரா அறுநூற்றி ஆறு, எம்டியு ஆயிரத்தி பத்து போன்ற ரகங்களில் அதிகமாகவும் காணப்பட்டது. இப்பாசிகள் நெல் வயல்களில் பச்சை பசேல் என அடர்த்தியான ஏடு போன்று முழுவதுமாக மூடிவிடுகின்றன. இதனால் சூரிய ஒளி தடைபட்டு நெல் வயல்களில் நெற்பயிர்களில் ஒளிச்சேர்க்கை குன்றிவிடுகிறது. இதனால் நெற்பயிர்கள் வழக்கத்துக்கு மாறாக குன்றிய வளர்ச்சியுடன் காணப்படுகின்றன. மேலும் இவை தனது எதிர்ப்பு சக்தியையும் இழந்து விடுகின்றன. இவற்றை கட்டுப்படுத்த கோணவிடார் கொண்டு நெல் வயலில் நாம் களை எடுப்பதன் மூலம் பாசிகள் வெகுவாக களைக்கப்படுகின்றன. கோணவிடார் பயன்படுத்தாத நிலையில் நாம் அவற்றை கைகளின் மூலம் களைத்து விடவும் செய்யலாம். அல்லது மழை பெய்யாத காலங்களில் நிலத்தினை நன்கு ஆறவிட்டு மெல்லியதான கோடு போன்ற வெடிப்பு வரும் வரை நிலத்தை நீர் பாய்ச்சாமல் வைத்திருப்பது பாசிகளை மொத்தமாக காய வைத்து மண்ணோடு மண்ணாக சிதைத்து விடுகின்றன. அதன் பிறகு காப்பர் சல்பேட் ஒரு ஏக்கருக்கு இரண்டு கிலோ வீதம் ஒரு மூட்டையில் கட்டி நீர்மடைவாயில் வைத்து விடுவதன் மூலம் இந்த பாசிகள் தொடர்ந்து வளராமல் அழிக்கப்படுகின்றன. அல்லது பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம் காப்பர் சல்பேட்டை தெளிப்பான்கள் மூலம் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தெளிக்கலாம். மண்ணில் அதிக அளவில் கரிம எருக்களை சேர்ப்பதன் மூலம் மண்ணில் பாசிகள் படர்வதை தவிர்க்க இயலும். மேலும் அசோலா பாசிகளை நெல் வயலில் விடுவதன் மூலம் இவை பச்சை பாசிகளை முழுவதுமாக வளரவிடாமல் தடுத்து விடுகின்றன. பாசிகளால் தீவிர தாக்குதலுக்கு உள்ளான செடிகள் அதிகமான பூச்சி தாக்குதலுக்கும் உள்ளாகின்றன. இந்த பூச்சி தாக்குதல்கள் நடவு வயலில் நட்ட பிறகு இளம் பருவத்தில், அதாவது முப்பதிலிருந்து முப்பத்தைந்து நாட்களுக்குள் தீவிரமாக தாக்குகின்றன. இப்பூச்சிகளில் முதன்மையானது த்ரிப்ஸ் எனப்படும் பூச்சியும் இலைமடுக்கு புழுவும் ஆகும். இவை சாறு உறிஞ்சும் பூச்சி வகைகளை சார்ந்தவை. த்ரிப்ஸ் பூச்சி இலைகளின் பச்சையத்தை சுரண்டி உண்பதால் இலைகளின் மேற்புறம் மேல்நிலையில் உள்ள இலைகளில் வெள்ளை வெள்ளையாக கீற்று கீற்றாக காணப்படுகின்றன.
அடுத்து இலை மடக்கு புழு இலைகளை மேல் நோக்கி சுருட்டி தைத்தவாறு உள்ளுக்குள் சென்று முட்டையிடுவதும் அதன் லார்வாக்கள் வெளிவருவதுமாக இருக்கின்றன. அவை உள்ளே அமர்ந்து சாற்றை உறிஞ்சி உண்ண ஆரம்பிக்கின்றன. இவை இரண்டு பூச்சிகளையும் கட்டுப்படுத்துவதற்கு நெற்செடிகள் போதுமான அளவு எதிர்ப்பு தன்மை கொண்டிருந்தாலே அவற்றை தடுத்து நிறுத்த இயலும். இதற்கு இந்த பூச்சிகளை கவர்ந்து அழிக்கும் விதமாக விளக்கு பொறிகள் ஒரு ஹெக்டேருக்கு ஒன்று என்ற வீதத்தில் நாம் நிறுவலாம். விளக்கு பொறிகள் என்று சோலார் விளக்கு பொறிகளாகவும் கிடைப்பதால் எந்தவித செலவும் இன்றி தொடர்ச்சியாக நம்மால் வயலில் பயன்படுத்த இயலும். மேலும் இப்பூச்சிகளின் தாக்குதல் தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் ஜிங்க் சல்பேட் ஒரு கிலோவுடன் யூரியா இரண்டு கிலோ சேர்த்து மண்ணில் தெளித்து விடலாம். ஏனெனில் ஜிங்க் செடிகளுக்கு நல்ல எதிர்ப்பு சக்தியை தருவதுடன் மேலும் ஜிங்க் குறைபாட்டிலும் செடிகளின் முதிர்ந்த இலைகளில் இம்மாதிரியான ஒளிச்சேர்க்கை இல்லாத பகுதிகள் தோன்ற ஆரம்பிப்பது இயல்பாக உள்ளது. நடவு செய்து நாற்பது நாட்கள் வரை இம்முறைகளில் நமது நெற்பயிர்களை நம்மால் காக்க இயலும். இவ்வாறு பாசிகளாலும் பூச்சிகளாலும் பாதிக்கப்படும் நெற்பயிர்கள் எளிதாக தண்டு துளைப்பானின் பாதிப்புக்கும் உள்ளாகின்றன. தண்டு துளைப்பான் நாற்றங்காலில் இளம் நாற்றுகளில் இலைகளின் நுனியில் தனது முட்டைகளை இட்டு விடுகின்றன. பின்பு நடவு வயலில் முட்டைகள் பொரிந்து புழுக்கள் தண்டின் கீழ் பகுதியை நோக்கி நகர ஆரம்பிக்கின்றன. தண்டின் கீழ்ப்பகுதியில் உறைகளுக்குள் பத்திரமாக வளர்ந்து பின்பு முதிர்ந்த பூச்சிகளாக பறக்க ஆரம்பிக்கின்றன. பூச்சிகள் மீண்டும் தன் வாழ்க்கை சுழற்சியை நாற்றங்காலில் முட்டையிடுவதிலிருந்து ஆரம்பிக்கின்றன. இவற்றின் தாக்குதலால் நெற்பயிர்களில் நடுக்குருத்து சிதைந்து விடுகிறது. நெல்மணிகள் உருவான பிறகு வரும் தாக்குதல் வெள்ளை மணிகளாக பதராக வருகின்றன. இவற்றை அவற்றின் முட்டையிடும் பருவத்திலேயே கட்டுப்படுத்த இயலும். நடவு வயலில் நடவு செய்யும் பொழுது இந்த நாற்றுகளை நுனி கிள்ளி நடும் பொழுது இந்த நுனிகளில் உள்ள முட்டைகள் தானாகவே அழிக்கப்படுகின்றன. பொதுவான மேலாண்மை முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். சொர்ணவாரி பருவத்தில் கே என் எம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு, எம் டி யு ஆயிரத்தி பத்து போன்ற பலவீனமான ரகங்களை தவிர்த்து கோ ஐம்பத்தி ஐந்து போன்ற ரகங்களை பயிரிடலாம். தண்டு துளைப்பான் பாதிக்கப்பட்ட நெல் செடிகள் பொதுவாக நெல் இலையுறை அழுகல் நோய்க்கு அதிகமாக ஆளாகின்றன. இதனால் நோய்கள் தடுப்பதற்கான முறைகளையும் நாம் கையாள்வது நல்லது. நெல் விதைகளை சூடோமோனாஸ் அல்லது பேசில்லஸ் சப்டிலிஸ் போன்ற உயிர் காரணிகளை கொண்டு ஒரு கிலோவிற்கு பத்து கிராம் என்ற விகிதத்தில் விதை நேர்த்தி செய்து விதைத்தல் வேண்டும். விதை நேர்த்தி செய்ய தவறும் பட்சத்தில் நாற்றுகளை நடவு வயலில் நடவு செய்யும் முன் நாற்றுகளை நனைத்தல் முறையிலும் இந்த உயிர் காரணிகளை ஒரு லிட்டருக்கு பத்து கிராம் என்ற அளவில் ஒரு மணி நேரம் ஊறவிட்ட பிறகு பின்பு நடவு செய்யலாம். சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு இமிடாகுளோபிரிட் அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைட் பரிந்துரைக்கப்படுகிறது. இப்பொழுது இருக்கும் சீதோஷ்ண நிலை சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு சாதகமாக இருப்பதால் பூச்சிக்கொல்லிகளை மட்டும் நம்பாமல் விளக்கு பொறி வைத்தல், வயல்வெளிகளை சுத்தமாக பராமரித்தல், களைகளை நீக்குதல் என்ற ஒருங்கிணைந்த முறையில் இப்பூச்சிகளை கட்டுப்படுத்துவதோடு நல்ல மகசூலையும் நாம் நெற்பயிரில் எடுக்கலாம். இவ்வாறு திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய பயிர் நோயியல் துறை வல்லுநர் தெரிவித்துள்ளார்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெறுகிறது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.